February பத்தாம் தேதிக்கான T N P S C, S S C, R R B Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்தியா பதினோரு அக்ரிமெண்ட் செமிகண்டக்டர் டிஜிட்டல் பேமெண்ட் சம்மந்தமாக பிஎம் மோடி வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. யாரோட அப்படின்னா மலேசியாவோட. சரியா? அடுத்து யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்கா வந்து நம்மளை வந்து சிலிக்கான் சப்ளை செயினுக்காக, சிலிப்பா சிலிக்கான் இருக்கு இல்லையா, அதை வந்து செக்யூரான முறையில் சப்ளை பண்ணுறதுக்காக நம்மளை வந்து அழைச்சிருக்காங்க. அந்த இந்த இந்த அமைப்பு பேர் வந்து Pax Silica. இந்த அமைப்புக்கு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, வாங்க வந்து சேருங்க அப்படின்ட்டு. அடுத்து ஏசியன் சாம்பியன்ஷிப்பு எதில் அப்படின்னா ஷூட்டிங் ரைஃபிள் பிஸ்டல் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. பத்து மீட்ரு ஏர் ரைஃபிளில் தங்கம் ஜெயிச்சிருக்கோம். சரியா? இது எங்கே நடந்துச்சுன்னா டெல்லியில் நடந்துச்சு. ஸோ யாருன்னா எலவெனில் வலாரிவன், அர்ஜுன் பபூட்டோ. ஸோ ரெண்டு பேர் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து பாக்ஸாம் குத்துச்சண்டை போட்டி, அதாவது இன்டர்நேஷ்னல் Boxing டோர்னமெண்ட், இந்தியா ஒம்பது கோல்டு அடிச்சிச்சு இதில். ஸோ எங்கே நடந்துச்சு? ஸ்பெயினில் நடந்துச்சு, லுன் லுனீசியா அப்படின்ற இடத்துல. அடுத்து India electric air taxi, electric தான் இப்போ எல்லாமே போயிட்டுருக்கு. ஏர் டாக்ஸி கொண்டு வரோம் எலக்ட்ரிக்கில் பெங்களூரில். ஸோ எந்த நிறுவனம் இதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க அப்படின்னா சர்லா ஏவியேஷன் அப்படின்ற நிறுவனம். Darma Valley எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. It's in Uttarakhand. தர்மா பள்ளத்தாக்கு உத்தரகாண்டில் இருக்குது. இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வகை பயிர்களை உருவாக்கியதற்காக பத்மஸ்ரீ பெற்ற விஞ்ஞானி அசோக் குமார் சிங். எந்த பயிருக்காக அப்படி வாங்கினாருன்னா பஸ் பாஸ்மதி அரிசிக்காக. சரியா? பாஸ்மதி அரிசிக்காக பத்மஸ்ரீ அவார்டு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, அசோக் குமார் சிங். அடுத்து ஏஐ ஆக்ட் கொண்டு வராங்கய்யா. ஏஐ பேசிக் ஆக்ட், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான ஒரு சட்டம் கொண்டு வராங்க. எங்கன்னா சவுத் கொரியாவில், தென் கொரியாவில் ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமாக சட்டம். First Indian women to win the Booker Prize Arundhati Roy. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால இதை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணேன். இது கரண்ட் அஃபேர்ஸில் இது ரொம்ப முன்னாடியே உள்ளது, ஒரு Static GK மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி. Thank you so much.